KS Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா சோ குவாலிட்டியான செவல மாடுங்க, சாகிவால் கிடாரிங்க, காராம்பஸ் கிடாரி, மயிலக்கண்ணு ரெண்டு கன்று டாப்பான கன்று இருக்குதுங்க. காங்கேயம் கண்ணில் மொத்தம் 5 to ஒரு 6 விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. விற்பனை பதிவு தேதியை தெளிவாக பார்த்துக்குங்க. ஃபோன் பண்ணி கேட்கும்போது என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி விலை நிலவரம் என்ன பதிவிட்டிருக்கோம், விவரங்கள் என்ன பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் அதிக அளவில் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகளுக்கு பொதுவாக கால்நடைகளை பொறுத்தளவுக்கும் ஒரு நூல் பெருசாகவும் தெரியுங்க, சின்னதாகவும் தெரியும். அதை நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணும். என்ன மாதம், என்ன வயசு, என்ன உயரம் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லி விலை நிலவரத்தை சொல்லி பதிவு போடுறோமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு சோ குவாலிட்டியான கன்று, சாகிவால் கன்று, கிடாரி கன்றுங்க. நல்லா அதிக கறவைத்திறன் மாட்டோட கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கன்று ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா சாகிவால் கன்று, கிடாரி கன்று, நல்லா பியூர் ஒயிட்டில் நெத்தியை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சந்தன பிள்ளையாக வருங்க. இதோட இந்த ஜாதிக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த நெத்தி இந்த கலரில் தான் வந்து சேருங்க. கண்ணுக்கு வயது 7 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. தீவனம் மட தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்றுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவான மடிகாம்பு சுத்தம் இருக்கும். குறைப்பழுது கிடையாதுங்க. கழிப்பு சுழி கிடையாது. இருக்க வேண்டிய சுழி நம்ம காங்கை மாடலுக்கு எந்த அளவுக்கு ஸ்தானத்தில் இருக்குமோ அதே மாதிரி தெளிவான சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய கன்றுங்க. 7 மாதமான சாகிவால் கன்று, கிடாரி கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கன்று நல்லா சாதுவாக இருக்குதுங்க. தீவனம் தண்ணிக்கு நல்ல கடுசாக இருக்குது. மடி வந்து பார்த்திங்கன்னா இப்போவே வந்து நல்லா அள்ளி வச்ச மாதிரி ஒரு கையில் பிடிச்சோம்னா அப்படியே உங்களுக்கு 4-5 மடிப்போட நல்ல காம்பு சுத்தத்தோட தெளிவாக இருக்கக்கூடிய அளவுக்கு நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தலையத்திலே வந்து 4 ஒரு 3 3 6 அந்த 7 லிட்டரில் வந்து ஒரு நாளைக்கு வரக்கூடிய அளவுக்கு கறவைத்திறன் இருக்கக்கூடிய கன்று. 7 மாதமான சாகிவால் கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வரீங்கன்னா நேரில் வர்றவங்க லொக்கேஷன் வாங்கிக்கிங்க. பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நம்ம செஞ்சு கொடுத்துறோம். இல்லைனாலும் பசங்க இருப்பாங்க, வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நேரில் வர்றதுக்கு முன்னாடி வீடியோ பதிவில் பார்த்துட்டு போட்டிருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகள் இருக்குதான்னு கேட்டுக்கங்க. அப்படி அது இல்லைனாலும் கூட உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா தெளிவான கண்ணாக வந்து சேருங்க.
ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. எல்லா சுழியும் இருக்க வேண்டிய சுழி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குறைப்பழுது கிடையாதுங்க, கிளப்பு சுழி கிடையாது. கன்று நல்லா நெட்டு நீளமாக வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடந்திய மாட்டில் ஒரு காங்கை மூசி போட்டு பிறந்த கன்றுங்க. வடந்திய மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராத்தி பீரியடை சேர்ந்த மாடு. இன்ஜெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் இன்ஜெக்ஷன் அந்த அன்னைக்கு அதை தான் கிடச்சிது அப்படிங்கிறபடி போட்டிருக்கிறாங்க. காங்கேயமும் ராத்தி மாடும் வடந்திய மாடும் கிராஸ் ஆகி பிறந்து காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. திமிழமைப்பும் இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கையால் ஊக்கம், வாழ இருக்கும். எங்கேயுமே வெள்ளை பேட்சுகள் இல்லாத சுழி சுத்தமாக காராம்பசு கன்று ஒரு வடந்திய மாட்டு காங்கேய மாட்டுக்கு பிறந்த காராம்பசு கிடாரி கன்று எடுக்கிறவங்க தாராளமாக எடுக்கலாமுங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னு வந்து பார்த்திங்கன்னா கறவை திறன் அப்படிங்கிறது அதிகமாக கறக்கும். பொதுவாக அந்த நாட்டு மாடும் இன்னொரு நாட்டு மாடும் கிராஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக கறவைத்திறன் அப்படிங்கிறது அதிக அளவில் வருங்க. இதுவும் வந்து தலையத்துலேயே ஒரு 3-3.5 லிட்டர் கறக்கிற அளவுக்கு நல்லா மடிக்காமல் சுத்தத்தோடு இருக்குது. நல்லா ஜெட் பிளாக்காக வந்து சேருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ப்ரௌன் லேசான அந்த ப்ரௌன் சைடு மாதிரி இருக்கும். நல்லா ரத்தம் பிடிச்சி மேலே வர வர வந்து பார்த்திங்கன்னா காலில் எந்த அளவுக்கு கருப்பு இருக்குதோ, முகத்தில் எந்த அளவுக்கு கருப்பு இருக்குதோ, இன்னுமே ஃபுல் பிளாக் ஆகி வரதுக்கு இன்னும் 2 மாதம் 3 மாதம் ஆயிருங்க. சுழி சுத்தம்ங்க. வடந்திய மாடும் காங்கேயம் மாட்டுக்கும் நாட்டு மாட்டுக்கும் மிக்ஸ் ஆகி பிறந்த காராம்பசு கன்று, கெடாரி கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. மடிகாம்பு சுத்தம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜெட் பிளாக்கில் வந்து சேர்ந்துருக்குங்க இன்னும் 2-3 மாதத்தில். தோல் நைஸு, நல்ல தோல் நைஸு. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். நல்ல முறையாக லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி கிராஸ் கன்று, நாட்டு மாட்டில் கிராஸ் கன்று எடுத்து வளர்த்த விரும்புகிறவங்களுக்கு கன்று செட் ஆகும். நல்லா வாய் கடிச்சுங்க. தவிடு ஆட்டத்தையும் தெளிவாக எடுத்துக்கிட்டு வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 7 மாதமான காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. காங்கை மாட்டுக்கும் நம்ம வட இந்திய ராத்தி மாட்டுக்கும் பிறந்த கன்று. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 14,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க நல்ல சோ குவாலிட்டியான மாடுங்க. ஏற்கனவே 2 கன்று போட்டுருச்சு. பல் வந்து பார்த்திங்கன்னா கடைமுளைப்பு, சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்ல மடிகாமல் சுத்தமாக இருக்குங்க. நேரம் வந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 லிட்டர் கறவை அப்படிங்கிறதுல அசால்ட்டாக கறக்கூடிய அளவுக்கு நல்ல தோல் நைஸுங்க. நல்ல சோ குவாலிட்டியான மாடு. முகத்திலிருந்து பின்னாடி திமிழ் அமைப்பு, முதுகு, வால், மடிகாம்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இன்ச்சு அழகில் தெளிவாக இருக்கக்கூடிய மாடு. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாட்டில் இந்த மாதிரி தரமான நல்ல மாடுகள் அப்படிங்கிறது குறைஞ்சிட்டே வந்துருச்சுங்க. ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுகள் நம்ம இன்றைக்கி போட்டிருக்கிற மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பீக் டைமில் ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் விற்பனை ஆச்சு. நிறைய வாங்கிட்டு போய் பராமரிக்க முடியாமல், அதை பராமரிக்க தெரியாமல் வெறும் வரட்டு மாடுகளாக பண்ணி அங்கங்கே சந்தையில் விட்டு நிறைய கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி மாடுகள் அப்படிங்கிறது நல்ல இடத்துல இருந்தது கொண்டு போய் நல்ல முறையாக பராமரிச்சுக்க முடியும். நல்ல சோ குவாலிட்டியான மாடு, செவல மாடு, தெளிவான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு செலக்ட் பண்ணிக்கலாமுங்க. மடிகாம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பேற்பட்ட சுத்தம் மடிகாம்பு நல்லா தெளிவாக இருக்கும். 9 மாதம் சினைங்க. இன்னொரு 10 நாளில் கன்று போட்டுக்கும். கறவைக்கு காலணைக்க வேண்டியதில்லை. நந்து சிலையாட்டம் அத்தனை லட்சணம் இருக்கக்கூடிய மாடுங்க. கண்ணாமொழி, கொம்பு தலையாகட்டும், ரெட்டத்திமொழி, கைகள் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம், அருந்தாடையில் வாழ இறக்கத்தோட பின்மாடு ஏற்றத்துலைங்க, நல்ல ரெட்டநாடி உடம்புல குணவனத்துலேயும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டான கேரக்டருங்க. ஈத்து போடக்கூடிய கன்று 3வது கன்றுங்க. எல்லா லட்சணமும் இருக்கக்கூடிய மாடு, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு 100% உத்தரவாதம். கறவைக்கு காலை அணைக்காமையே ரெண்டு ஈத்தாக கறந்துட்டு இருந்த மாடுங்க. இந்த ஈத்தும் கறவைக்கு காலை அணைக்க வேண்டியதில்லை. காங்கைங்கன்று போடுங்க. மற்றபடி பாலுக்கு தெளிவாக நிற்கும். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 லிட்டர் பால் தாராளமாக நம்ம எதிர்பார்க்கலாம். நம்ம பக்கத்துலேயே கறந்துட்டு இருந்ததை வச்சு நம்ம சொல்கிறோம். மற்றபடி முகத்துலேயோ வேறு வர்ணித்து சொல்கிற அளவுக்கு மாட்டில் ஒன்றும் பெருசாக நம்ம குறைபாடுகள் இல்லை. ஒரே வார்த்தையில் சொல்ல போனால் சோ குவாலிட்டியான மாடு, லட்சணமான மாடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாது. கட்டுத்தரையில் இருக்கிற இடம் தெரியாமல் பொட்டாட்டிருக்கக்கூடிய மாடுங்க. விலை அதிகமாக போனாலும் பரவாயில்ல, நல்ல மாடாக தெளிவான மாடாக தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த 3ஆம் ஈத்து மாடு காலணைக்காமல் கறந்துக்கலாம். 9 மாதம் சினை, 10 நாளில் கன்று போட்டுக்கும். 4 காம்புலையும் தெளிவாக பால் விடுங்க. எல்லா விதமான ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற கறகருக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 97,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க நல்ல டாப் குவாலிட்டியான உடம்பு, கைகள் ஊக்கத்தில் பின்மாட்டிலைங்க. ஒரே வாரத்தில் சொல்ல போனால் பின்மாட்டில் ஏ கிளாஸான மாடுன்னு சொல்லலாம். சுழி சுத்தம், நல்ல கால் கருப்போடைங்க, நிறக்கால் சுத்தத்தோடு இருக்கக்கூடிய கன்று. ஒரு மயிலக்கன்று, காங்கேயம் கன்று, காலக்கண்ணுங்க. வயது 11 மாதம், சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. ஒரு 11 படி உயரம் இருக்குது. ஃபோர்ஸு படபடப்பு நல்லா இருக்குதுங்க. தாடகுடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் ஒரு நூல் கூட இறக்கம் கிடையாது. பின்மாட்டில் வால் சன்னத்தில் உருட்டு வாலில் டாப்பான பின்மாடுன்னு சொல்லலாமுங்க. தனிப்பட்ட முறையில் வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தெளிவாக நீங்கள் பார்த்துக்கலாம். விரட்டி ஓட்டியும் காமிச்சிருக்கிறோம், கட்டி வச்சு தெளிவாக வீடியோ எடுத்துருக்கிறோமுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். கண்ணோட விவரங்கள் தெளிவாக கேட்டுக்குங்க. நல்ல உடம்பு சட்டம், அடிவேறு தொங்கல் இல்லைங்க, நடுமுதுகு நெரிசல் இல்லை. கண்ணு சுறுசுறுப்பு படபடப்பில் டாப்பான சுறுசுறுப்பு படபடப்பு இருக்குது. கண்ணாமொழி தெளிவான கண்ணாமொழி இருக்குதுங்க. நல்ல ரட்டத்திமல் அமைப்பு இருக்கும். கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் தெளிவான கால் கருப்பு இருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. கண்ணுக்கு வயது 11 மாதம் ஆகுதுங்க. எல்லா சுத்தபத்தமான கன்று, நல்லா சிறுங்கடவுல நல்ல பெருவெட்டு காலையாக வரக்கூடிய கண்ணுங்க. வால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உருட்டு வாளுங்க, நல்ல ரெட்டநாடி உடம்பு, அதே மாதிரி நல்ல பின்மாடு ஃபோர்ஸு, எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கண்ணுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கண்ணு ஒரு 11 படி வருங்க. நல்ல பெருவெட்டு மாடாக வரும். சுழி சுத்தம், எல்லா சுத்தபத்தம் இருக்கக்கூடிய கன்று. இன்னும் மூக்கணும் குத்தப்படாமல் இருக்குதுங்க.
மூக்கணம் குத்தி அனுப்ப சொன்னீங்கனாலும் மூக்கணம் குத்தி அனுப்பிச்சிடலாம். கொண்டு போய் குத்திக்கிற மாதிரி தாராளமாக உங்கள் டேஸ்ட்டு குத்திக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை 33,000ங்க. வேறு ஏதாவது ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பார்த்துட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்தாலும் சரி, நேரில் வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணாலும் தெளிவாக நம்ம பண்ணிக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவுலையும் ஒவ்வொன்றா பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் பார்க்குற கன்றுங்க சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா தாடக்குடி இல்லாமல் நல்ல பின்மாட்டில் வால் சனத்துலைங்க நேற்று நீளத்தில் குறைப்பழுது கழிப்பு சொல்லியாத கன்று, தெளிவான கன்றுங்க. ஒரு மயில கன்று, காலை கன்று, கொம்பு ரெண்டும் நல்லா தெளிவான நேர் கொம்பாக வரும். கன்று சுறுசுறு படபடப்பும் இருக்குங்க. குதிரை குட்டியாட்டம் நல்லா உடம்பு பரப்பு, கை காலில் நல்லா தெளிவான பொறப்பில் இருக்கும். குழம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்ல தோல் நைஸுங்க. கண்ணுக்கு வயது பார்த்திங்கன்னா வயது ஒரு 9 மாதம். முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் அருந்த ஆடையில் நல்லா தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் நல்லா வால் உருட்டு வாலில் நல்லா பேக் போர்ஷனில் தெளிவான மாடாக வந்திருக்கும். கண்ணுக்கு வயது 9 மாதம் ஆச்சும். சுழி சுத்தமான கண்ணுங்க. மயில கன்று, காலக்கண்ணு. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. குறைபழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது, வேறு எந்த விதமான தவறு கிடையாதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிட்டு நேரில் வந்து பார்த்தாலும் சரி, நேரில் வர முடியாமல் இருக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் நல்லா கொம்பு தலையில் நந்தி சிலையாட்டம் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நல்ல அழகு லட்சணத்தில் இந்த கோயில் காளைகளுக்கெல்லாம் விட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெளிவான கன்று. நல்ல நெட்டு நீளத்தில் நல்ல மூஞ்சி முகம் கொம்புலைங்க. திமிழ் அமைப்பில் சுழி சுத்தமாக சிறுங்கடவுள் அடிவேறு தொங்காமல் நடுமுதுகு நெளியாமல் நல்ல மாடை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது 28,500 சொல்லியிருக்கிறோமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி தெளிவுபடுத்திட்டுங்க. அதேமாதிரி நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வந்துக்கலாம். வண்டி வாகனத்தில் வந்தீங்கன்னா லொக்கேஷன் கொடுத்துட்றோம். இன்றைக்கி போட்டிருக்கக்கூடிய பதிவில் எல்லாமே தெளிவான ஒரு கால்நடையில் தான் போட்டிருக்குதுங்க. எது பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.